சந்திரன் திசையில சூரியன் புத்தி எப்படி இருக்குங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஓகே ரொம்ப சந்தோஷமா ஏன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் திசையில சூரிய புத்தி கேட்டீங்க இப்ப பாருங்க சந்திரனும் சூரியனும் இதுல சேர்ந்து பஸ்ட் சந்திரன் இது சூரியன் முதல் வந்து சூரியன் திசையில என்ன வச்சுங்க சூரியன் திசையில சந்திர புத்தி வந்தது இதுல எப்படி வருதுங்க சந்திரன் திசையில சூரிய புத்தி வருது அப்போ சந்திரன் என்பது தாய் சூரியன் என்பது தகப்பன் இங்க தாய் தகப்பன் வந்துச்சு இல்லைங்களா தகப்பன் தாயின்னு வரல அரசு இதுல தான் முதல் வருது அப்ப சந்திர தான் தாயிக்கு வந்து மதிப்பு ஜாஸ்தி அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திர திசை முதல்ல அவங்க ஜாதகத்துல சந்திர திசையில அவங்களுக்கு சூரியமுத்தி நடந்தாலே அந்த குடும்பத்துக்குள்ள சொந்த வீடு கட்டாம இருந்தாலும் ஞாபகப்படுத்துவாங்க நம்ம சொந்த வீடு கட்டலாம் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் சந்திரன்னா உணவு சம்பந்தப்பட்டது ஓட்டல் தொழில் வைக்கலாம் பசுமாடு வாங்கி பால் கறந்து வியாபாரம் பண்ணலாமா நெய் வியாபாரம் பண்ணலாமா சந்திரன் என்பது சங்க வியாபாரம் பண்ணலாமா சந்திரன் என்பது உணவு சம்பந்தப்படத்தோடு ஏதாவது ஒரு பண்ணலாமே இந்த சந்திர திசையில சூரிய புத்தி வரும்போதே உங்களுக்கு இந்த எண்ணக்களவு நிறைய வரும் இயற்கையா வருது அது இயற்கை அதான் அந்த இருந்து வரக்கூடிய ஞானம் தான் உங்களுக்கு சொல்ல வைக்கிறது அதுதான் அப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த காலகட்டங்கள்ல சந்திர திசையில சூரிய புத்தி வரும் பொழுது அம்மாவாசையில பிறந்தவங்களுக்கு தான் தானம் பண்ணணும் சந்திரனும் சூரியனும் சேர்ந்த அம்மாவாசை ஒரு காலத்துல அது அம்மாவோட ஆசையா இருந்தது காலப்போக்குல அது அம்மாவாசையா மாத்திட்டாங்க ஆஹா ரொம்ப சந்தோஷம் ஏனா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து ஒரே நேர் வரும்போது அம்மாவுடைய ஆசையா இருந்தது கால போக்குல அது அம்மா வாசியே இருந்தாலும் அந்த ஜாதகத்துல அம்மாவாசையில பிறந்தவங்களுக்கு தானம் தானமறனோ ஏன் சொல்றனா இங்க சூரியனுடைய அந்த புத்தி நடக்கும் போது அம்மாவாசையில பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு சிறப்புன்னா தவறான ஒரு வாக்கெல்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க அமாவாசையில இருக்கிறவங்களுக்கு சில வேற மாதிரி எல்லாம் பேசுவாங்க அமாவாசையில பிறந்த இப்படி ஆயிருவாரு அப்படி ஆயிருப்பாங்க அப்படி எல்லாம் இல்ல அம்மாவாசையில பிறந்திருக்கிறவங்க இவங்க என்ன வேலை செய்யறாங்களோ அந்த வேலை பெரிய தெரியாது அதுதான் அமாவாசை ஏன்னா அது இருட்டுல செய்ய இருட்டு தானே அம்மாவாசை அமாவாசை அம்மாவாசைன்றது இருட்டு தானே உங்களுக்கு அந்த இருட்டுல வந்து ஏதாவது அவங்க செய்யற வேலை ஏதாவது தெரியுமா அதனால அவங்க செய்யற வேலை தெரியாதுன்னு அந்த காலம் சொல்லி வச்சாங்க இதுக்கு வேற பட்டம் கட்டி வச்சிட்டாங்க அமாவாசையில பிறந்தா ஏதாவது ஒரு பொருள் காணப்போகுதுன்னா அமாவாசைல பிறந்தா அப்படின்னு அளவுக்கு கேட்கறது இல்ல இதெல்லாம் கான்செப்ட் இல்லாம அவரு அமாவாசையில பிறந்தா அவருக்கு பகலும் இரட்டு இரவும் இருட்டு இருபத்தி நாலு மணி நேரம் இருட்டு அவருக்கு பகலுன்னே இரவு என்ன கவுண்டிங் அதானே அதனால என்னன்னா அவங்க என்ன வேலை செஞ்சீங்கன்னாலும் அவங்க வேலையை அவங்க செய்யற வேலை எதையும் வெளியில காட்டு கொடுக்க முடியாது நீங்க பக்கத்துலேயே தூங்காம அவங்க கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் அதனால இவங்களுக்கு வந்து சந்தர திசையில சூரியன் குத்தி நடந்தா அதே அம்மாவாசையில பிறந்தவங்களுக்கு கொண்டு போய் பூ பழம் வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் ஒரு ட்ரெஸ் பதினோரு ரூபாய் காணிக்க இதெல்லாமே வச்சு கொண்டுட்டு போய் அம்மாவாசையில பிறந்தவங்களுக்கே கொண்டு போய் தானம் கொடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா இந்த சந்திரன் திசையில சூரியன் புத்தி பர்ஸ்ட் கிளாஸா வேலை சரிங்களா அப்ப நல்ல ஒரு இது இல்லைங்களா இது ஒரு கேக்குறதுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் போகும் தான் தான் அது மக்களை ஒரு சிலுக்க வைக்குது இல்லைங்களா அப்ப அந்த களத்துல முன்னோர்கள் அத்தனை வார்த்தை சொல்லி சிலுக்க வச்சாங்க நீங்க யாரும் அதை சிரிச்சு பேசி யாரு ஒரு சந்தோஷமா யாரு சுவாரிசமா பேசறது இல்ல அவங்க அவங்கவங்க போன்லயே அவங்கவங்க ஆரோக்கியம் பேசுறதுனால அந்த புராண கதைகள் எல்லாம் மறந்துட்டே இருக்கும் அதனாலதான் அம்மாவுடைய ஆசைதான் தான் அம்மாவாசை அந்த அம்மாவாசை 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 போய் இப்ப அம்மாவாசை இல்லாம அம்மாசை நல்லா வந்துருச்சு அம்மாசை அம்மாசை வந்துருச்சா ஒரு சில பேர் கேட்க அம்மாசை எப்ப கேக்குறாங்கல்ல அதாவது ஒரு காலத்துல கால் கைய புடிச்சாவது வாழ்க்கையில முன்னேறணும்னு சொல்லி வச்ச வார்த்தை வந்து கால் கை கால் கை காக்கை ஓய்வு இப்ப காக்கா முடிச்சு பேர் வந்தது இப்படித்தான் வந்துச்சு பிடிச்சாலும் ஒரு காலத்துல வந்து யாரும் பிடிப்பார புடிச்சு பொய்ப்பலை போட்டு வாழ்க்கையில நம்ம முன்னேறணும்னு சொன்ன வார்த்தை கால்கை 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 காக்கை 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 போய் காக்கா புடிச்சேன்னு வந்துருச்சு ஒரு ஐயா கிட்ட ஒரு இது கேட்டோம்னா நிறைய முடியும் இந்த நிறைய மக்களுக்கு அதாவது ஆயிரக்கணக்கான பரிகாரங்களை நிறைய எழுதி வச்சிருக்காங்க அதை சொல்ல மக்களுக்கு நிறைய சொல்லுங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஏன்னா ஒரு மனிதனுடைய உயிரினுடைய ஆன்மா இருக்கும் வரைக்கும் அறிவு வந்து நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது ரகசியமா பிரபஞ்சம் சொல்லுது இதை மக்களுக்கு சொல்றதுக்கு இன்னைக்கு ஒரு மீடியா கிடைச்சதுனால இந்த விஷயமெல்லாம் மக்களுக்கு போய் சேருதுங்க அதுக்கு உங்களுடைய ஆதரவு மக்களுடைய ஆதரவுல இருந்து காட்டி இந்த எளிமையான வார்த்தைகள்ல ஒரு உயிரோட்டம் சக்தி மக்களுக்கு சொல்ல வைக்கிறோம் அப்ப என்ன கேட்டீங்கன்னா திசையில பார்வதி தாயார் தான் சந்திரன் இந்த பார்வதி தாயாருடைய கழுத்துல பாம்பு இருக்கும் பாத்திருக்கீங்களா இந்த பார்வதி தாயாருடைய படத்துல பாம்பு இருக்கிறதுனால என்னைக்காவது ஒரு நாள் சந்திரன் புத்தியில சந்திரன் திசையில சூரிய புத்தி நடத்த தாய காலத்தோட்டு கும்பிட்டு அன்னைக்கு போனாங்கன்னு அந்த காரியம் நடக்கு சரிங்களா ஒண்ணு அதே போல தாயிகட்ட வந்து சாபத்தை வாங்கிட கூடாது அவங்களுக்கு வந்து அவங்களை கூட்டிட்டு வந்து வீட்டுல உட்கார வச்சு பன்னீர்ல கால கழுவி பொட்டு சந்திரம் வச்சு பாடகுஞ்சு பண்ணி தொட்டு கும்பிட்டு போனாங்கன்னா அவங்க வாழ்வாள் முழுவதும் சந்திர திசையுடைய ஆசீர்வாதங்களுக்கு கிடைக்கும் இப்ப இன்னொன்னு கேப்பீங்க தாய் உயிரோட இல்லைன்னா என்ன

மண் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி அம்மாவுடைய பக்கத்துல வந்து விளக்கி வச்சு அம்மான தொட்டு கும்பிட்டு போனீங்கன்னா வெளுத்த சேலை தெரி விளக்கு போட்டா ஏறி இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய அபூர்வமான விஷயம் இதை செஞ்சுட்டு போனாலே தாயோட ஆசீர்வாதம்